ஈரோடு மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய கனமழையால் பழனி கவுண்டன் புதூரில் உள்ள குளம் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கலை பிரகாஷ். வணக்கம் கலை பிரகாஷ், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். ஈரோடு மாவட்டத்தில் சுற்று வட்டார பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு நம்பியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான இச்சிப்பாளையம், வெள்ளாளபாளையம், கெடாரை, பழனிக்கவுண்டன்புதூர், குப்பிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. இதனால் நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளான பழனிக்கவுண்டன்புதூர் பகுதியில் உள்ள குளம் உடைந்தது. குளம் உடைந்து அதிக அளவு தண்ணீர் வெளியேறியதால் நம்பியூர் அருகே உள்ள செட்டிப்பதி குளம் நிரம்பியது. இதில் நம்பியூர் டவுன் பகுதிகளில் பெரிய அளவு வெள்ளம் ஏற்பட்டது. ராஜீவ்காந்தி நகர், ஆண்டிக்காடு, சந்தன நகர் உள்ளிட்ட குளத்தை ஒட்டியுள்ள சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்தது. சம்பவ இடத்தை நம்பியூர் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். தளவான பகுதியில் உள்ளவர்களை மாற்று இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். தற்போது அதிகாலை வெள்ள நீர் வடிய தொடங்கிவிட்டதால் பொதுமக்கள் அந்தந்த வீடுகளுக்கு திரும்பியுள்ளனர். நம்பியூர் பகுதிகளில் சுமார் இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட பெரிய வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள டிவி, வாஷிங் மிஷின், பிரிட்ஜ் உள்ளிட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
கலை பிரகாஷ், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.